Hello viewers, welcome to Masa Creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் breakfast recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவுக்கு உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு இப்போது ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கறி வேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி வதங்கின வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நான் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட் சீவி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் சீவி சேர்த்துக்கோங்க. இப்போ பொட்டேட்டோ ஒன்று சீவிட்டு அதையும் தண்ணிக்குள்ளே போட்டு பிழிஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் அரை ஸ்பூன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக க கடலை மாவு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். நீங்கள் முட்டை சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கிராம் ஃப்ளோர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு இதில் வச்சுருங்க.
இப்போ நம்ம மா மூடி வச்சுருக்க மாவை திறந்துடலாம். திறந்துட்டு குட்டி குட்டி பால்ஸாக போட்டு வச்சுக்கோங்க. அதை இந்த மாதிரி கைட்டு இது பண்ணி விட்டுட்டு ஒரு ஒர்க் ஸ்டேஷனில் போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெருசாக போட்டுட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுட்டு இப்போது அதை பால்ஸ் போடுங்க. இது அப்படியே பால்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பால்ஸ் போட்டு வச்சுருங்க. பால்ஸ் போட்டு ஒரு இதில் வச்சுருங்க. இப்போ மாவு சேர்த்துட்டு இதை திரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் நார்மலாக திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துட்டு அதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஸ்டஃபிங் வச்சிடலாம். கொஞ்சமாக வைங்க, நிறைய வச்சா வெளியே வந்துடும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுக்கோங்க. சமோசா மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சமோசா ஷேப்புக்கு மடக்கி வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் வெளியே வந்துடாமல் இந்த ஷேப்புக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேன் எடுத்துகிட்டு சூடு பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீசஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீசஸை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.